ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி சுழியன் பூரணம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? 1/4 கிலோ கடலைப்பருப்பை நல்லா அலசிட்டு வேக வச்சு வடிகட்டி எடுத்துங்க. அதை மிக்சியில் கொரகொரப்பாக நல்லா அரைச்சுங்க. அதை ஒரு பவுலில் மாற்றிங்க. நெக்ஸ்ட் தேங்காய் ஒரு 1.5 தேங்காய் எடுத்து இந்த மாதிரி கீறி அதை மிக்சியில் அடிச்சுங்க. துருவுறது இருந்தால் துருவிங்க. அதை ஒரு பவுலில் கொட்டிங்க. வேக வச்சு அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா வறுத்துங்க. இந்த அளவுக்கு வறுத்துங்க, பொல பொலன்னு. தேங்காய் அடிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இதே மாதிரி நல்லா பொல பொலன்னு வறுத்துருங்க. வறுத்த தேங்காயும் கடலைப்பருப்பையும் சேர்த்துங்க. அதோட ஏலக்காய் தட்டி போட்டுங்க. பாகு செய்ய 1/2 கிலோ வெல்லத்தை தண்ணி ஊற்றி இது மாதிரி கொதிக்க விட்டு ஒரு கம்பி பதம் வந்தோடனே கடலைப்பருப்பு தேங்காய் வறுத்து வச்சதுல ஒரு கம்பி பதம் வந்த பாகை சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பு ஆன்ல இருக்கட்டும். அதுக்கப்புறம் கலந்து விட்டு முடிச்சோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அப்படியே உருண்டை உருட்டி பாருங்களேன், சுழியனுக்கு கரெக்டா வருங்க. எவ்வளவு சூப்பரா வருது பாருங்க. ஒரு தடவை இந்த மாதிரி வறுத்து செஞ்சு பாருங்க, விடவே மாட்டீங்கங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க.